Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்றைக்கி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்து நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமாக ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமாக ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்குது, இந்த லக்னத்துக்கு இருக்குது, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்குது, இந்த மந்திரம் இருக்குது, இதை வச்சு வழிபட்டால் சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்போ வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி இப்போ சாமி என்னை காப்பாற்று. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ அர்ச்சனை பண்ணுறோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போது நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்தில் எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அதன் மேலே பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்போ அந்த சஞ்சீவினி அதில் இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தைக்காரங்க எந்த மாதிரி யந்திரம் வச்சுக்கலாம், மந்திரம் வச்சுக்கலாம், மூலிகை வச்சுக்கலாம், இப்படி பார்க்க போகிறோம். விருச்சிகம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன் நீசமாகக்கூடிய இடம். ஆனால் விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறந்தா அவங்க நாட்டை ஆளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அங்கே சந்திரன் நீசமாகக்கூடிய அமைப்பு கிடையாது. காலபுருஷத்துவத்துக்கு 8ஆம் இடம். ரகசியங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட தான் இருக்கும். எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி முன்னேறினாங்கன்னு அவங்க கிட்ட இருந்து கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு அமைப்புடைய அந்த ராசிக்காரங்க அவங்களுடைய அமைப்பு. அந்த லக்னத்துல பிறந்தாலும் சரி, ராசியில பிறந்தாலும் இந்த அமைப்பு அவங்களுக்கு கூடயே வந்துடும். இதுல ஒரு சின்ன நெகட்டிவ், கண்டிப்பா அவங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். விருச்சிகம் என்றால் வயிறு, அது கர்ப்பப்பை சார்ந்த இடம். ஏதாவது ஒரு முறையில ஏஜ் வாரியா உங்களுக்கு ஒரு தொல்லைகளை கொடுத்துரும். அதுலேயே அந்த ராசிநாதன்ல பாப கிரகங்கள் பார்வை பற்றுச்சுன்னா இந்த பிரச்சனையை கொடுக்கும். அதுல பெரிய பிரச்சனை, இப்ப எனக்கு வந்து அறுவை சிகிச்சை இல்லாம சின்ன ஒரு மாத்திரை மருந்துல நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த அமைப்பு படி நான் சொல்லக்கூடிய இந்த ராசி லக்னத்துக்கு என்ன யந்திரத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால சண்முக சடாட்சர யந்திரம், பால சண்முக சடாட்சர யந்திரத்தை வச்சுக்கோங்க. அதன் மேல் விபூதி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சை கிளுகிளுப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டில் பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மஞ்சை கிளுகிளுப்பைங்கிற ஒரு மூலிகையை அதற்கு மேலே வச்சுக்கிட்டு அதற்குரிய ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் தும் துர்க்காய நமக, ஓம் ஸ்ரீம் தும் துர்க்காய நமக. இதை நீங்கள் ஒரு 11 முறை சொல்லிட்டு வாங்க. நீங்கள் அதிகப்படியாலாம் சொல்ல வேண்டாம். நான் சொல்கிற அமைப்பே பார்த்தீங்கன்னா 21 முறை 11 முறை மட்டும்தான். இதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனும் அற்புதமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. நீண்ட நாள் குழந்தை இல்லை, நீண்ட நாள் எனக்கு திருமணமாகலை, எனக்கு 2 தாரம், எனக்கு ரெண்டாவது திருமணத்துக்காக நான் நின்றுட்டுருக்கேன், நான் அதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு அழகான கணவன், நல்ல அழகான மனைவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. நல்ல அழகான குழந்தையும் அறிவுள்ள குழந்தையும் நல்ல ஒரு அமைப்பில் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், இதை மந்திரத்தை சொல்லி பாருங்கள், நல்ல விசேஷம் நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.